வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ EB meter problem. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுக்காக இந்த சப்ஜெக்ட் நம்ம இப்போ எடுத்து பேசுகிறோம்னா, இந்த EB meter problem எனக்கும் வந்தது. இந்த EB meter ப்ராப்ளத்தால் நான் போயிட்டு அதிகமான அமௌண்ட் கட்டுற மாதிரி இருந்தது, சரிங்களா? அதனால் அந்த தவறு நீ உங்களுக்கும் நடக்கக்கூடாதுன்றதால தான் இந்த வீடியோ சூஸ் பண்ணி உங்களுக்காக நான் போடுறேன். இந்த EB meter problem எப்படி நீங்கள் கண்டுபிடிங்கன்னா, நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் அந்த EB மீட்டரை போய் செக் பண்ணணும். நீங்கள் எப்படின்னா, அந்த EB meter வந்து உங்களுக்கு தெரியும், நம்பர்ஸ் ஓடிட்டே இருக்கும் EB மீட்டரில். இப்போ உங்களுக்கு EB meter ப்ராப்ளம்னா எந்த நம்பர்ஸும் ஓடாது, உங்களுக்கு க்ரீன் லைட் ஒண்டி எரிஞ்சிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் அந்த EB மீட்டரை ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஒரு லெட்டர் எழுதிட்டு EB ஆஃபீஸில் போய் ஏஇ பார்த்து உடனே இந்த மீட்டர் எனக்கு மாற்றி கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க உடனே ஆக்ஷன் எடுத்து மாற்றி கொடுப்பாங்க. சப்போஸ் ரீடிங் எடுக்கிறவங்க வந்தால் கூட அந்த EB meter ஒர்க் ஆகலைன்னா அவங்க போயிட்டு ஏஐ கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, இந்த மாதிரி EB meter இந்த இடத்துல ப்ராப்ளமாக இருக்குன்னு சொல்லி. அதுக்கும் உடனே ஏஐ வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து இது கவனிக்காமல் விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது பெரிய ப்ராப்ளத்தில் போய் முடியும். இப்போ அவங்க EB meter ப்ராப்ளமாக இருக்குது, சரிங்களா? இப்போ ரீடிங் எடுக்க வரவங்க என்ன கணக்கில் அந்த ரீடிங் எடுப்பாங்கன்னா, இப்போ நீங்கள் போன மாதம் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் பில்லு கட்டியிருப்பீங்கன்னா இந்த EB meter ரீடிங் வந்து ஓடலை, இந்த மாதமும் இந்த அமௌண்ட்டு உங்களை கட்ட சொல்லுவாங்க. அவங்க மீட்ரு மாற்றுற வரைக்கும் நீங்கள் இந்த அமௌண்ட்டு தான் கட்டிகிட்டு இருக்கணும், சரிங்களா? நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணாலும் இந்த அமௌண்ட் கட்டி, நீங்கள் நான் நினைப்பீங்க நான் அதிகமாக யூஸ் பண்ணேன் ஆனால் ஃபைவ் தௌசண்ட் தான் கட்டுறேன், என்ன கணக்கு எனக்கு ஒன்றும் புரியல, ஆனால் இந்த அமௌண்ட் என்ன கட்ட சொல்கிறாங்கன்ட்டு. இது நீங்கள் உடனே EB meter மாட்ட சொன்னீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ரீடிங் கரெக்டான அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா த்ரீ மந்த் அந்த மாதிரி கழித்து அவங்க புது EB meter மாட்டும் போது பெரிய இஷ்யூ உங்களுக்கு இருக்குது. இந்த EB meter வந்து ஃபால்ட் ஆனது இபிக்குன்னு ஒரு இடம் இருக்குது, இது செக் பண்ணுறதுக்காக லேப் மாதிரி. அந்த இடத்துக்கு இந்த EB meter போயிடும். போயிட்டு அவங்க அதை செக் பண்ணுவாங்க, நீங்கள் கரெக்டாக எந்த அளவுக்கு இந்த யூனிட் வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி அவங்க செக் பண்ணி அவங்க வந்து இந்த ரிப்போர்ட்டை வந்து EB ஆஃபீஸ்க்கு அனுப்புவாங்க. இந்த மாதிரி இவ்வளோ யூனிட் இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. இது எப்படி ஒரு ஆறு மாதம் ஒன் இயர் கழிச்சு கூட உங்களுக்கு இந்த ரிப்போர்ட் உங்களுக்கு வரும். உங்களுக்கு ஆன்லைன்லேயே உங்களுக்கு இந்த அமௌண்ட் காட்டும். அந்த தவறு நடக்கக்கூடாதுன்றதால தான் உடனே நீங்கள் EB meter மாற்ற சொன்னீங்கன்னா, நீங்கள் இந்த மாதம் யூஸ் பண்ண யூனிட் இந்த மாதம் என்ன அமௌண்ட் வந்தோ அதை நம்ம கட்டிட்டு வந்துடலாம். சிம்பிளாக முடிஞ்சிடும். நம்ம ரெண்டு மாதத்துக்கு என்ன அமௌண்ட் கட்டுவோமோ அது கட்டிட்டு நம்ம ஈஸியாக போயிட்டே இருக்கும் உங்களுக்கு டூ மந்த் ஒன்ஸு. இதை நீங்கள் EB meter ஃபால்ட் ஆனதை கண்டுக்காமல் விட்டுட்டிங்கன்னா அது மொத்தமாக சேர்த்து என்ன ஆகும்னா ஒரு ஒன் இயர் கழித்து ஒரு பல்க் அமௌண்ட்டாக வந்து உங்களுக்கு நிற்கும். இவ்வளோ யூனிட் நீங்கள் வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்க, அதை நாங்கள் செக் பண்ணி இந்த அமௌண்ட்டை உங்களுக்காக போட்டுருக்கோம்னு சொல்லி ஒரு பதினஞ்சாயிரரூபா இருபதாயிரரூபா ஃபுல் அமௌண்ட்டை உங்களுக்கு கட்ட சொல்லுவாங்க. நீங்கள் போயிட்டு எதுக்கு இந்த அமௌண்ட் வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி இவ்வளோ நாள் யூஸ் பண்ணியிருக்கீங்க, அதனால் இந்த அமௌண்ட்டை உங்களுக்கு நான் கட்ட சொல்கிறேன், நீங்கள் கட்டிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. இது எந்த வித டிஸ்கவுண்ட், எந்த வித ஆஃபர் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் இஎம்ஐ கேட்டால் கூட கிடையாது, ஃபுல் அமௌண்ட் நீங்கள் கட்டிட்டு வரணும். எனக்கும் இந்த ப்ராப்ளம் வந்தது. E B meter மாட்ட சொல்லி நான் ரொம்ப நாள் சொல்லிட்டு இருந்தேன், அப்போ கூட வந்து மாட்டல. த்ரீ மந்த்து கழித்து தான் வந்து எனக்கு அந்த E B meter மாட்டினாங்க. புது மீட்ரு மாட்டின பிறகு ஒரு ஒன் இயர் கழித்து தான் எனக்கு போன வாரம் தான் இந்த அமௌண்ட் ஆன்லைனில் காட்டுது. நான் போய் இபி ஆஃபீஸில் கேட்டேன், எனக்கு இந்த மாதிரி அமௌண்ட் வந்திருக்கு என்னங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து E B meter ஃபால்ட்டாக இருந்தது, அந்த E B meter வந்து செக்கிங் போகும்போது அதை செக் பண்ணிடும்போது உங்களுக்கு இவ்வளோ ரீடிங் எக்ஸ்ட்ரா ஓடி இருக்குது, அதை வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டரில் ஏற்றிருக்காங்க, இந்த அமௌண்ட்டை நீங்கள் கட்டி தான் ஆகணும்னு சொன்னதுக்கு நான் கட்டிட்டேன். இந்த ப்ராப்ளம் உங்களுக்கும் வரக்கூடாது. இந்த அமௌண்ட்டை நீங்கள் கட்டும் போது கண்டிப்பாக ரொம்ப வேதனைப்படுவீங்க. அதனால் E B meter ஃபால்ட்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். உடனே போயிட்டு ஆக்ஷன் எடுக்க சொல்லுங்கள். மீட்ரு மாட்டி அவனு ஒன் வீக் டைம் கொடுங்க. ஏன்னா அவங்க வந்து எனக்கு மீட்ரு இல்லை லேட்டாக கொண்டு அப்படி இல்லை, மீட்ருலாம் ஸ்டாக் வச்சுருப்பாங்க. நீங்கள் ஏஐ போயிட்டு டேரெக்டாக பார்த்துட்டு எனக்கு மீட்ரு மாட்டுங்க சார் அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா இது த்ரீ மந்த் ஃபோர் மந்த் அப்படியே விட விட அந்த அமௌண்ட் பழைய அமௌண்ட்டை நீங்கள் கட்டிட்டு வருவீங்க. நான் தான் அமௌண்ட்டு கட்டிகிட்டே வரேனே பழைய அமௌண்ட் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் லாஸ்ட்டு ஒரு ஒன் இயர் கழித்து எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து இவ்வளோ யூனிட் எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு பில்லு போடும்போது உங்கள் சுச்சுவேஷன் அந்த நேரத்தில் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது, பண சுச்சுவேஷன். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.